வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை உயர்நீதிமன்றம் அருகே விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சென்ற காரு ஒரு டூ வீலர் மேலே இடிச்சிருது. அந்த டூ வீலரை ஓட்டின லாயர் என்ன பண்ணுறாருன்னா, ராஜீவ் காந்தி அவருடைய பேர், அந்த லாயர் பேர், டக்குன்னு கீழே இறங்கி காரை விட்டு இறங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. காருக்குள்ளே திருமாவளவன் தான் இருக்காரு அப்படிங்கிறது அந்த லாயருக்கு தெரியலை. யாராக இருந்தாலும் அப்படி தானே பண்ணுவோம். நம்ம டூ வீலரில் போனோம்னா நம்மளுடைய வண்டியை யாராவது மோதிட்டாங்கன்னா டக்குன்னு வண்டியை நிப்பாட்டி கீழே இறங்குங்கன்னு தானே சொல்லுவோம். அப்படி தான் அவரும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கே தெரியுது காருக்குள்ளே திருமாவளவன் இருக்காரு, விஐபி உடைய காரு அப்படிங்கிறது தெரியுது. உடனே சரி அப்படியே நம்ம பிரச்சனை பண்ண வேண்டாம், அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு கிளம்ப போகும்போது வண்டியை எடுக்கும்போது திருமாவளவன் அவர்கள் பின்பாக வந்த நிறைய விசிகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த லாயர் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த லாயருடைய வாகனத்தையும் சேதப்படுத்தினாங்க. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆனிச்சு. இதை பாலிமர் செய்திகள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்களுடைய சேனலில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாலிமர் செய்திகள் vck தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியினர் மேலே தான் தவறு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போட்டிருந்தாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விசிகவினர் பாலிமர் செய்திகளை வந்து தொடர்பு கொண்டு சில பேர்லாம் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ கூட வெளிவந்துச்சு. அந்த ஆடியோவையும் இப்போ பாலிமர் அவங்களுடைய சேனலில் இப்போ போட்டிருக்காங்க. பாலிமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைப்பு கொடுக்குறாங்க, வண்டியை இடி விரட்டி அடி சாலையை மறி vck தலைவருக்கு அச்சுறுத்தலா அப்படின்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் வச்சிருக்காங்க. 500 மிரட்டல் வருது, 500 ஃபோன் நம்பர்ல இருந்து மிரட்டல் வந்திருக்கு. அந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற நபர் இருக்கார்ல, அவருடைய குடும்பத்தினருக்கும் இந்த செய்தியை டெலிகாஸ்ட் பண்ண மீடியாக்களுக்கும் விசிகவினர் தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு பாலிமர் செய்திகள் அந்த ஆடியோவையும் ஷேர் பண்ணிட்டாங்க. இப்போ விசிகவினர் பெருத்த சிக்கல் இருக்காங்க. மேலும் தமிழக அரசாங்கத்தையும் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பாலிமர் இப்படி கொலை மிரட்டல் விட்டுக்கு இருக்காங்க கட்சியினர், அந்த லாயர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, லாயருடைய குடும்பம் வந்து இப்போ பயத்தில் இருக்காங்க, இப்போ வரைக்கும் ஏன் வழக்கு பதிவு செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக காவல்துறையையும் பார்த்து பாலிமர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது இப்போ திமுக அரசாங்கத்துக்கும் சரி, திருமாவளவன் அவர்களுக்கும் சரி, அவருடைய கட்சியினருக்கும் சரி, இப்போ இந்த விவகாரம் பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோசூர், சூரை, மாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் அரசு பள்ளிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. இப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் தமிழக அரசாங்கம் முகாமை வந்து நடத்துறதுனால மாணவர்களுக்கு அது இடையூறாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. மினிஸ்டர் துரைமுருகன்ட்ட இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, மாணவர்களுக்கு இடையூறாக இருக்காதா, மாணவர்கள் படிக்கிறதுக்கு இது ஒரு இஷ்யூவாக இருக்காதா ஸ்கூலில் அப்படி நடத்துறதுனால அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு மினிஸ்டர் துரைமுருகன் என்ன பதில் கொடுத்துருக்காருன்னா, ஒரு நாளில் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் கொடுத்துருக்காரு. அந்த பதிலை ஷேர் பண்ணி எப்படி அலட்சியமாக பதில் சொல்றாரு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே திருச்சியிலையும் இதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாமை நடத்தி பள்ளிகளில் நடத்தி பள்ளி மாணவர்களுக்கு இடையூறை வந்து ஏற்படுத்துனீங்க. இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கீங்க. உங்களுடைய விளம்பரத்துக்கு நீங்கள் கட்சி ஆஃபீஸை பயன்படுத்த வேண்டியது தானே? கட்சி ஆஃபீஸ் இருக்குது, அங்கே இது மாதிரி முகாமை நடத்திட்டு போகலாம்ல, ஏன் மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் ஏன் தேர்வு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதனால இனிமேலும் திமுக கவர்மெண்ட்டு அவங்களுடைய இது மாதிரியான விளம்பர ஸ்கீம்ஸ்க்கு என்ன பண்ணணும், உங்களுடைய கட்சி ஆஃபீஸை பயன்படுத்தணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பயன்படுத்துறத நிப்பாட்டணும் அப்படின்னு அண்ணாமலையுடைய அறிக்கை இன்னைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தானே, அவங்க ஏதாவது தனியார் மண்டபத்தை வாடகைக்கு பிடிக்கலாம். தனியார் மண்டபத்தை வாடகைக்கு பிடிச்சி அங்கே இது மாதிரியான முகாமை வந்து நடத்தலாம். அரசு பள்ளிகளில் நடத்துறதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு அறிவுரையும். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.